கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த முப்பத்து ஆறாவது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம், நாம் வாழுகின்ற இந்த உலகிலே கலாச்சாரம் என்கின்ற பெயரிலே நம்மை கிறிஸ்துவை விட்டு தூரப்படுத்துகின்ற அனைத்து காரியங்களையும் நாம் புறந்தள்ளிவிட்டு கிறிஸ்துவனுடைய நண்பராவோம் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த முப்பத்து ஆறாவது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த முப்பத்து ஆறாவது நாளிலும் நாற்பது நாட்களுக்குள்ளாக முழு திருமறையையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் முதல் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக காணப்படுவதற்குரிய குணாதிசயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது நற்குணம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். இந்த வசனம் பெரோயா பட்டணத்தில் உள்ள மக்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்ற வசனம். இந்த பெரோயா பட்டணம் எங்கு இருக்கின்றது? மக்கதோனியாவில் தென்மேற்கு பகுதியில் பெர்மியஸ் என்கின்ற மலையின் அடிவாரத்திலே அமைந்துள்ள ஒரு பட்டணம். இந்த பட்டணத்திற்கு பவுலும் சீலாவும் நற்செய்தி அறிவிப்பதற்காக வருகின்றார்கள். தெசலோனிக்கேயா பகுதியிலே பவுலும் சீலாவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மேசியா என்று சொல்லி பிரசங்கித்தார்கள். அதனாலே அங்கு அதை விசுவாசியாத யூதர்கள் உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி பிரச்சனை செய்ய ஆரம்பித்தார்கள். உடனே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்திற்கு இங்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக அனுப்புகின்றார்கள். இங்கு பவுலும் சீலாவும் பெரோயா பட்டணத்தில் உள்ள ஜெப ஆலயத்திலே பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்திற்கு போனார்கள். இந்த பவுலும் சீலாவும் பெரோயா பட்டணத்தில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு வந்து அங்கு அந்த மக்களுக்கு போதிக்க தொடங்குகின்றார்கள். அப்பொழுது அந்த மக்களிடத்துல காணப்பட்ட குணத்தை பார்த்து, அவர்களிடத்திலே காணப்பட்ட நற்செயலை பார்த்து இந்த பவுலும் சீலாவும் அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த பெரோயா பட்டணத்தாரை குறித்து சாட்சி கொடுக்கின்றார்கள். இப்படி பெரோயா பட்டணத்தாரை நற்குணசாலிகள் என்று சொல்வதற்கு அவர்களிடத்திலே காணப்பட்ட குணாதிசயம்தான் என்ன? அந்த குணாதிசயம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். முதலாவதாக அவர்களிடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் என்னவென்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் வசனத்தை மனோவாஞ்சையாய் கேட்டார்கள். முழு ஆர்வத்தோடு வசனத்தை கேட்டார்கள். இன்று நாம் வசனத்தை கேட்பதற்கு எவ்வளவு ஆர்வமாய் இருக்கிறோம் என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். நம்முடைய ஆலயத்திலே பிரசங்கம் ஒரு நிமிடம் கூடிவிட்டது என்று சொன்னால், நாம் அருகில் உள்ளவர்களோடு நாம் பேச ஆரம்பித்து இன்னும் பேசுவதை நாம் கேட்பதற்கே நாம் செவி சாய்க்காத ஒரு நிலைக்குள்ளாக நாம் கடந்து சென்று விடுகின்றோம். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முழு ஆர்வமாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கிறார். இரண்டாவதாக இந்த பெரோயா பட்டணத்தாரிடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்தார்கள். இந்த பவுலும் சீலாவும் கூறுவது திருமறையோடு ஒத்துள்ளதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்தனர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறோமா? கேட்கின்ற பிரசங்கங்கள் எல்லாம் திருமறையின் அடிப்படையிலே உள்ளதா என்று சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கின்றோமா? சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று கிறிஸ்தவர்களில் பலருக்கு திருமறையில் சொல்லப்பட்டு இருக்கின்ற அதிகாரங்கள் எங்கே இருக்கிறது என்று சொல்லி நாம் கேட்டால் கூட தெரியாது. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் பழைய ஏற்பாட்டை புரட்டி பார்க்கிறவர்களும் உண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் திருமறையை நாம் தியானிக்க வேண்டும். வசனங்களை கேட்பதோடு நின்று விடாது, நாம் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த பெரோயா பட்டணத்தார் வேத வசனத்தை ஆர்வத்தோடு கேட்டது மாத்திரமல்ல, அவர்கள் ஆராய்ந்து பார்த்த காரணத்தினாலே அவர்களை நற்குணசாலிகள் என்று கூறினார்கள். இன்று நம்மையும் பார்த்து ஆண்டவர் நற்குணசாலிகள் என்று சொல்லி அழைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய குணாதிசயம், வசனத்தை ஆர்வத்தோடு நாம் கேட்க வேண்டும். அதே வேளையிலே நாம் வேதத்தை ஆராய்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மையும் நற்குணசாலிகள் என்று அழைப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நற்குணசாலிகளாய் மாறுவோம். ஆண்டவர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்களும் பெரோயா மக்களை போன்று நாங்கள் வசனத்தை ஆர்வத்தோடு கேட்டு, நாங்கள் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து நற்குணசாலிகள் என்று பெயர் பெறுவதற்குரிய கிருபைகளை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.